வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய பூ எதுன்னா இந்த நாட்டு வகை ரோஜாக்கள் தாங்க. இதில் பன்னீர் ரோஜா, சிவப்பு ரோஜா, ஹைப்ரிட் பன்னீர் ரோஜா, வெள்ளை நாட்டு ரோஜான்னு 4 வகை இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பன்னீர் ரோஜா. மிகவும் வாசனையுடையது. பாரம்பரியமாக நம் முன்னோர்களும் இந்த செடியை வளர்த்துருப்பாங்க. இந்த செடி இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம் அப்போது. ஆனால் இப்பொழுது இது சில இடங்களில் மட்டும் இருக்குது. அழிந்து போகக்கூடாது என்பதற்காக நாம் தொடர்ந்து எங்கள் வீட்டில் பதியம் போட்டு நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். பெரும்பாலும் இந்த செடி வளர்ந்துக்கிட்டே போகுது, பூக்கலைன்றது பலர் சொல்கிறாங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க. நாம் ஒரு வளமான மண் கலவையில் பெரிய பேக்கில் வச்சுட்டு சரியான பராமரிப்பு கொடுத்தோன்னா கண்டிப்பாக தொடர்ந்து பூக்கள் கிடைக்கும். தினமுமே எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 பூக்களாவது குறைந்தது கிடச்சிரும். இப்போ நீங்கள் பார்க்குற செடியை நான் ஏற்கனவே உங்களுக்கு பூக்களோடு காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நாம் செய்ய வேண்டிய குறிப்பு என்னென்னா, இப்படி கட் பண்ணி விடுறோம். பூத்து முடிந்த கிளைகளை கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கற்றாழை வைத்தோம். நீங்களும் பார்த்தீங்க. இப்போ அதே செடியில் எத்தனை கிளைகள் வந்து மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். பெரிய செடியாக வாங்கிடுங்க. நல்ல மண் கலவையில் வச்சுருங்க. செடியை நடும்பொழுது எப்சம் சால்ட், வேப்பம் பிண்ணாக்கு கொடுத்து அதை நட்டுட்டிங்கன்னா நல்ல ஹெல்த்தியான க்ரோத் வரும். அப்போ நாம் மீண்டும் மீண்டும் தினமும் தண்ணீர் கொடுத்து இதை வளர்க்கும் பொழுது பூக்க ஆரம்பிச்சிரும். அப்படி பூக்கும் பொழுது நீங்கள் NPKன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் கொடுக்கலாம், அல்லது கம்போஸ்ட், சாண எரு, மண்புழு உரம் இவற்றையும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோஜாக்கு இருக்குங்க. எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். குறைந்த நேரமே வாடாமல் இருக்கக்கூடிய இந்த ரோஜாக்குன்னு தனி மகத்துவம் இருக்குது. இதன் மருத்துவ குணத்தால் இதில் பலவிதமான வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறாங்க. பன்னீர்னு சொல்லக்கூடிய அந்த திரவியங்களும் தயாரிக்கப்படுது. பல விதங்களில் பயன்படக்கூடிய இந்த ரோஜா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வளர்த்துடலாம். மிகவும் வாசனையுடையது. நம்ம வீட்டிலே இதிலிருந்து பன்னீர் தயாரிக்கலாம். குல்கந்து செய்கிறாங்க. இப்படி பல விதத்தில் உதவக்கூடிய இந்த ரோஜா கட் பண்ணி விட்ட பிறகு அழகாக பூத்துருச்சு பாருங்கள். இப்படி பல கிளைகள் வந்து எல்லா கிளைகள்லையுமே, ஒரு கிளை கூட விடலைங்க, எல்லா கிளைகள்லையுமே மொட்டு வச்சுருக்கு. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, உயரமாக போக விடாமல் கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல சாஃப் அல்லது ஃபங்கிசைடுன்னு சொல்லக்கூடிய சாஃப் வைக்கலாம், அல்லது கற்றாழையை அந்த கட் பண்ண இடத்துல வச்சுருங்க, போதும். பழைய இலைகளை, பழைய கிளைகளை, மெல்லிய குச்சிகளை நீங்கள் நீக்கிட்டு இப்படி வளர்த்தாலே உங்களுக்கு அழகான பூக்கள் கிடச்சிரும். எத்தனை ஹைப்ரிட் ரோஸ் இருந்தாலும் இதற்கு இணையாகாது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி வளருங்க. Thank you for வாட்சிங்.